இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா acephate seventy five S P பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போறோம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஆர்கனோ பாஸ்பேட் பூச்சிக்கொல்லி. இது வந்து எந்தெந்த பயிருக்கு நம்ம பயன்படுத்துகிறோம், எவ்வளோ பயன்படுத்தணும், அது மட்டும் இல்லாமல் இது எந்தெந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தும், இதோட விலை எவ்வளோ, இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இது எந்தெந்த பயிருக்கு பயன்படுத்துகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கரும்பு, பருத்தி, மிளகாய், காய்கறி, பழம் மற்றும் தானியங்கள், இது இதுக்கெல்லாம் நம்ம அதிக அளவு பயன்படுத்துகிறோம். முக்கியமாக எந்தெந்த பயிருக்கு நம்ம பயன்படுத்துவோம்? பருத்தி, நெல், காய்கறிகள். இது வந்து எவ்வளவு பயன்படுத்தணும் ஒரு ஏக்கருக்கு? ஒரு டோஸ் வந்து ஏக்கருக்கு வந்து முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறு கிராம் பயன்படுத்தணும். இது எந்தெந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தணும்னா தத்து பூச்சிகள், காய்ப்புழு, இலை துளைப்பான், தண்டு துளைப்பான், ஜெப்டிஸ், இந்த மாதிரி பூச்சிகளை தான் அதிக அளவு க கட்டுப்படுத்தும். இது வந்து த்ரீ டைப்ஸ் நமக்கு கிடைக்கும். Acephate twenty five percentage, acephate seventy five percentage, acephate forty percentage, இதில் தான் நமக்கு கிடைக்கும். இது வந்து தண்ணியில் எளிதாக கரையிறதுனால நமக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுல பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை வந்து இது அதிக அளவு கொல்லாது. அதனால அதுலேயும் நமக்கு நல்லது தான்.